பயணிகள் பாதுகாப்பு கருதி பணி நேரத்தில் செல்போன் பயன்படுத்த மாட்டோம் என அரசு பேருந்து ஓட்டுநர், நடத்துனர்கள் இணைந்து உறுதிமொழி ஏற்ற செயல் கவனத்தை ஈர்த்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பணிமனையைச் சேர்ந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் சேர்ந்து பணியின் போது செல்போன்கள் பயன்படுத்த மாட்டோம், மின்சாதன பொருட்கள் பயன்படுத்த மாட்டோம், பயணிகளுக்கு பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வோம் என உறுதிமொழி ஏற்றனர்.
பணியின் போது பயணிகளின் பாதுகாப்பு கருதி எந்த ஒரு நிலையிலும் செல்போன் பயன்படுத்த மாட்டேன் என உறுதியளிக்கிறேன்.
ஜல்லிக்கட்டு போட்டிகளில் ஆன்லைன் முறையை ரத்து செய்ய வேண்டும், உள்ளூர் காளைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். காளை வளர்ப்போருக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் காளைகளுடன் ஊர்வலமாக ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்து கவனத்தை ஈர்த்தனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே உரிமம் இன்றி நாட்டு வெடி பட்டாசுகளை விற்பனை செய்த பட்டாசு கடை உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். குறுங்குடி கிராமத்தில் உள்ள பட்டாசு கடையில் உரிமம் இன்றி நாட்டு வெடி வகைகள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கடையில் சோதனை செய்ததில் விற்பனைக்கு வைக்கப்பட்ட நாட்டு வெடிகளை பறிமுதல் செய்தனர். திருவண்ணாமலையில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை கடத்திய மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். திருவண்ணாமலை புறவழிச்சாலை வழியாக பெங்களூருவில் இருந்து போதைப் பொருள் கடத்தி வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து சோதனையில் ஈடுபட்ட போது சொகுசு காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதிலிருந்த முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்யப்பட்டது. செங்கல்பட்டு நகராட்சியில் சாலையோர கடைகளை அகற்ற வலியுறுத்தி வியாபாரிகள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சொத்து வரி, தொழில் வரி, மின்சார கட்டணம் ஆகியவற்றை எல்லாம் கட்டி தாங்கள் விற்பனை செய்யும் நிலையில் இவை எவற்றையும் செலுத்தாமல் நடைபாதையில் இலவசமாக கடைகள் அமைக்கப்பட்டு வருவதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பத்து நாட்களில் நடைபாதை கடைகளை அகற்றாவிட்டால் செங்கல்பட்டு நகராட்சி அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு போராட்டம் நடத்துவோம் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.